ஹாய் மக்களே, எல்லோரும் நலமா? நான் உங்கள் சஹானா லக்ஷ்மண். அடுத்த கதையோட வந்துட்டேன். கதையின் பெயர் மோகமேகங்கள் மழை பொழியுதே. மழை ஒன்று. அதிகாலை மணி ஐந்து முப்பது இருக்கும். தன் தலைவனுக்காக காத்து கொண்டிருந்தாள் அழகிய மங்கை. அவளே இரவின் ராணி. ஏன் இன்னும் ஆது வரல? டைம் ஆச்சே, நான் ஸ்கெடியூல் சொல்லிட்டு தானே வந்தேன். எப்போ பார்த்தாலும் இதே வேலைதான், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. நேரம் தவறாம வாங்கன்னா கேக்குறாரா? இன்னைக்கும் லேட் என்று நிலா எப்பொழுதும் போல் புலம்பிக் கொண்டிருக்க, ஹே நிலா பொண்ணு, நீ இருந்தது போதும், போய் ஓய்விடு, இனி நான் பாத்துக்கிறேன் என்று அவள் முறைப்பதை கண்டு கொள்ளாதது போல் தன் இணையான நிலவு மகளை ஓய்வுக்கு அனுப்பிவிட்டு மேக கூட்டங்களுடன் தன் ஆயிரம் கணக்கான ஒலிக்கதிர்களை கொண்டு உரசி, ஹாய் முகில், சாரிடா வர லேட் ஆயிடுச்சு என்று சமாதானம் செய்து ஆதவன் கொஞ்சி விளையாடிய தருணம் அது. பெரும் பண முதலைகள் தங்கியிருக்கும் பெசன்ட் நகரில் நடுநாயகமாக இருந்த அந்த ராட்சத வெள்ளை மாளிகை பார்ப்பவர் கண்களை ஈர்க்கும் வகையில் கட்டப்பட்டிருந்தது. அந்த மாளிகையை சுற்றி ஐந்து அடி உயரம் கொண்ட மதில் சுவர் அரணாக அமைக்கப்பட்டிருந்தது. உள்ளே வலது பக்கமும் இடது பக்கமும் பச்சை நிற புற்தரைகள் அளவாக வெட்டி அழகாக பராமரிக்கப்பட்டிருக்க நடுவில் பாதை அமைக்கப்பட்டிருந்தது. அதன் அருகே பூத்து குலுங்கும் செடிகளும் பல வகையான அலங்கார செடிகள் அளவாக வெட்டி பராமரித்திருக்க அவை அனைத்தும் அந்த வெள்ளை மாளிகைக்கு கூடுதல் அழகை சேர்த்தது. அவ்வெள்ளை மாளிகைக்கு பின்னே இருந்த கரேஜில் வரிசையாக பிஎம்டபிள்யூ, பென்ஸ் என உயர் ரக கார்கள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க, பக்கத்தில் பழைய அம்பாசிடர் கார் இருக்க, அதற்கு எதிரே B M W G three ten R, K T M three ninety Duke என நவீன ரக இருசக்கர வாகனங்கள் அருகருகே நிறுத்தப்பட்டிருக்க அந்த கரேஜின் ஷட்டர் இருவரால் திறக்கப்பட்டது. காலை வேளையில் வீட்டில் இருக்கும் யாருக்கும் தெரியாமல் பதுங்கி பதுங்கி ஷட்டரை திறந்து உள்ளே வந்த இருவரும் கருப்பு உடை அணிந்து கைகளில் கருப்பு நிற கையுறை அணிந்திருந்தனர். ஒருவேளை திருடர்களாக இருப்பார்களோ? அதுதான் இல்லை. இந்த மாளிகையின் இன்றைய இளவரசர்கள் நாளைய ராஜாக்கள். வாருங்கள், என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்போம். டேய் மகேன், அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் என்று தன் தமையனிடம் கிசுகிசுப்பான குரலில் மொழியவே, டேய் காலையிலே வேண்டாம், அப்படியே அவங்களுக்கு பயப்படுற மாதிரி எப்படிடா இப்படி சொல்ற என்று வாரவும், ப்ளீஸ் விடுடா என்று அசடு வழிந்தான் வீர். தங்களுக்குள் பேசியவாறே இருசக்கர வாகனம் தரித்திருக்கும் இடத்திற்கு வந்தவர்கள் வாகனத்தின் மீது மூடியிருந்த கவரை இழுத்து தலைக்கவசத்தை அணிந்து கொண்டு அவரவர் வண்டியில் அமர்ந்து கரேஜிலிருந்து வெளியே எடுத்து வந்தனர். மகேன், let's go என்றவாறு ஆரம்பமே அதிரடியாக டாப் கியரில் காற்றை கிழித்து கொண்டு தன் நவீன புரவியில் பறந்தான் வீரேந்திர விஜயன். அவன் வேகத்தை கண்ட அவன் உடன் பிட பிறந்தவனோ அவனை பற்றி தெரியுமாதலால் சிரித்து கொண்டே தன் பிஎம்டபிள்யூவை கிளப்பினான் மகேந்திர விஜயன். தன் தம்பிக்கு இணையாக தானும் தன் வண்டியை பறக்க விட்டவன் தன் தலைக்கவசத்தின் முகப்பில் இருக்கும் கண்ணாடியிலான திறப்பை மேலே ஏற்றிவிட்டு தனக்கு பின் இரண்டு நிமிட வித்தியாசத்தில் பிறந்த தம்பியை பார்த்து கண்ணடித்தவன் தன் வாகனத்தின் கைப்பிடியை திருகி தன் வேகத்தை கூட்ட அதனை கண்ட வீர் தன் தமையனை பார்த்து ஹே ஹுரே என்று சந்தோஷத்தில் ஆர்ப்பரித்து கொண்டே அவனை முந்த தன் வண்டியின் வேகத்தை அதிகரித்தான். அதென்ன இரண்டு நிமிட வித்தியாசம்? ஆம், விஜயன் ஜெயலட்சுமி தம்பதியருக்கு இரட்டை குழந்தைகள். முதலாம் அவன் மகேந்திர விஜயன், பின் இரண்டு நிமிட நேர வித்தியாசத்தில் பிறந்தவன்தான் வீரேந்திர விஜயன். இவர்கள் இருவருக்கும் ஒரு தங்கையும் இருக்கிறாள். அவள் ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா இருபத்தி ரெண்டு வயது மங்கை. எம்பிஏ முடித்துவிட்டு தன் தந்தைக்கு தொழில் உதவியாக இருக்கிறாள். இருபத்தெட்டு வயது துடிப்பான இளைஞர்கள் இருவரும் தங்களின் விருப்பப்படி மருத்துவம் படித்து மேற்படிப்பை அமெரிக்காவில் முடித்து தாய் நாட்டிற்கு சேவை செய்திட சென்னையில் இருவரும் சேர்ந்து விஜயன் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற அனைத்து வசதிகள் கொண்ட மருத்துவமனையை நிறுவி குறைந்த செலவில் மக்களுக்கு தங்கள் சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றனர். இன்று ஞாயிறு ஆதலால் தங்களுக்கு பிடித்த இடமான தடா நீர்வீழ்ச்சிக்கு தத்தமது நவீன புரவியில் அவ்விடத்தை நோக்கி பறந்து கொண்டிருந்தனர். தடா அருவி சித்தூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ சிட்டி அருகே அமைந்துள்ளது. இதனை உப்பலமடுகு நீர்வீழ்ச்சி, கம்பகம் அருவி எனவும் மக்களால் அழைக்கப்படுகிறது. சென்னையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அருவியை அடைய வரதையாபாளையம் கிராமம் வழியாக தடா அருவிக்கு செல்லலாம். தங்களின் மாளிகையிலிருந்து வண்டியில் கிளம்பியவர்கள் இரண்டு மணி நேர பயணத்தை தங்கள் வேகத்தால் ஒரு மணி நேரத்தில் கடந்தவர்கள் வரதையப்பாளைய கிராமத்தை அடைந்ததும் அங்கு வண்டியை நிறுத்தி சற்று இளைப்பாற தன் ஹெல்மெட்டை கழட்டிய வீர் பக்கத்தில் இருந்த கடையில் சென்று ஆவி பறக்க இரண்டு தேநீர் வாங்கி வந்து தன் தமையனிடம் ஒன்றை கொடுத்து குடிக்குமாறு சைகை செய்து தான் ஒன்றை எடுத்து பருகியவாறு சுற்றும் முற்றும் அந்த கிராமத்தை பார்த்து கொண்டிருந்தான்.
டேய் வீரி, நீ எப்பவும் சில்லுன்னு பீர் தானே அடிப்ப, இப்போ என்ன ஆவி பறக்க தேநீர் என தன் கையில் உள்ள கோப்பையை கண்களால் காட்டியவாறு அவனை வம்பிழுத்து கொண்டே தன் பார்வையை உயர்த்தியவன் ஸ்தம்பித்து நின்று விட்டான். இதனை கண்ட வீர் தன்னை கலாய்த்த தமையனின் பார்வை ஓரிடத்தில் நிலை குத்தி நிற்கவே என்னவென்று அவன் பார்வை சென்ற திசையை பார்க்க சிவானி டீ ஸ்டால் என பெயர் பலகையில் எழுதியிருக்க அதனை பார்த்ததும் புரிந்து கொண்டான். அவனிடமிருந்த கோப்பையை வாங்கி வைத்துவிட்டு, டேய் மகேன் போலாம் என்கவும் அவன் அப்படியே நிற்க அவன் புஜத்தில் தன் கையால் குத்தியவாறு, ஹே ப்ரோ, உன் தப்பு எதுவுமே இல்லை, சியர் அப் மேன், வா கிளம்பலாம் என்று அவனை சமாதானப்படுத்தி இருவரும் நீர்வீழ்ச்சிக்கு சென்றனர். வரதைய பாலத்திலிருந்து அருவி பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதில் ஏழு கிலோமீட்டர் நல்ல தார் சாலையாகவும் பின் செம்மண் சாலையாகவும் இருக்கவே இவ்விருவரின் வேகத்தில் புழுதி பறக்க வாகனம் பார்க்கிங் செய்யும் இடத்தில் நிறுத்திவிட்டு தங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மலையேற ஆரம்பித்தனர். பச்சை பசேலென்று எங்கு பார்த்தாலும் பலவிதமான மரங்களும் பல வகையான புதர்களும் அதில் குக்கு என கூவும் குயில்களும் படபடவென தன் இறக்கைகளை அடித்து பறக்கும் பல பறவைகளும் ஓரிடத்தில் இல்லாமல் அங்கும் இங்கும் தாவும் குரங்குகளும் இருக்க முழுதும் கற்பாதைகளாகவே இருந்தது. பத்தடி பாறைகள் கூட இருந்தது. அதையும் அனாயசமாக தங்கள் வலிய காய் கைகளை ஊனி ஏறி எகிரி குதித்து தாவி தாண்டி சென்று கொண்டிருக்க ஓடை வந்தது. அதனை கண்டதும் தன் மேல் போட்டிருந்த கருப்பு ஜாக்கெட்டை கழட்டியவன் தன் உடைகளை களைந்து அதில் குதித்து நீந்தியவன் தன் தமையன் இன்னும் தண்ணீரில் இறங்காமல் இருக்கவும் கமான் ப்ரோ என்று தண்ணீரை அவனை நோக்கி அள்ளி தெளிக்க அவன் மேல் பட்டு தெரித்தது. ப்ரோ வாடா, உன் கட்டுடல் மேனியை பார்க்க ஆவலோடு இருக்கேன் என்று நக்கலாக கூறவும், டேய் வந்தேன்னு வை என்று தன் ஒற்றையால் காட்டி விரல் நீட்டி எச்சரித்தவன் தன் உடைகளை களைந்துவிட்டு நிற்க, ஏண்டா அந்த பழனி படிக்கட்டை காட்டிட்டு நிக்கிற, உள்ள குதிடா, யாராவது வந்து ஏறி பழனிக்கு போயிட போறாங்க என்று அவன் சிக்ஸ் பேக்கை கலாய்த்தான். அதனை கேட்டவன் சிரித்து கொண்டே தொப்பென்று அவன் எதிர்பாராத நேரம் குதிக்க டேய் என்றவன் பின் இருவரும் சற்று நேரம் நீந்திவிட்டு தண்ணீர் மேலே அப்படியே கண்களை மூடியவாறு மிதந்து கொண்டிருந்தனர். சிறிது நேரம் அப்படியே இருக்க இருவரும் நீரிலிருந்து எழ அங்கு ட்ரக்கிங் போக வந்திருந்த கல்லூரி பெண்கள் அனைவரும் இவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தனர். தண்ணீரில் நனைந்து கண்ணை மறைத்த முடிக்கற்றைகளை தன் வலிய கரங்களால் பின்னால் தள்ளிவிட்டு தண்ணீரிலிருந்து எழ செதுக்கி வைத்த படிக்கட்டுகளிலிருந்து விழுந்த தண்ணீரை கண்டதும் அவன் ஆளுமையான தோற்றத்தை கண்டு சொக்கித்தான் போயினர் மங்கையர் அனைவரும். ஆனால் பார்க்க வேண்டியவனோ அங்கு யாரும் இல்லாதது போலவே எதையும் கண்டு கொள்ளாமல் எந்தவித உணர்வையும் தன் முகத்தில் காட்டாமல் அருவியை நோக்கி தன் பயணத்தை தொடங்கினான். அவன் பின் எழுந்த வீர் தன் கட்டுடல் மேனியை பாடி பில்டர் போல் போஸ் கொடுத்து தன்னை பார்த்த பெண்களை கண்டு ஸ்டைலாக தன் ஒற்றை கண்ணடித்தவன் அவர்களை நோக்கி பறக்கும் முத்தம் ஒன்றை அனுப்பிவிட்டு அவர்கள் தன் செயலுக்கு ஓஹோ என கத்துவதை கேட்டு சிரித்து கொண்டே தன் தமையனை பின் தொடர்ந்தான். தன்னை தொடர்ந்து வந்தவனை திரும்பி பார்த்து, இங்க வந்தும் உன் சேட்டையை நிறுத்த மாட்டியாடா என அலுத்து கொண்டாலும் தன் தம்பியின் செல செயலை ரசிக்கவே செய்தான். என்ன ப்ரோ, இதெல்லாம் கூட இல்லைன்னா போர் அடிக்கும். நம்ம பார்த்து பறந்து வரும் பட்டாம்பூச்சிகளை ரசிக்கிறதுல தப்பு இல்லையே என்று கேட்டவன் தன் தமையனுடன் அருவியை நோக்கி சென்றான். வாங்க வாங்க, அவங்க அருவிக்கு போகட்டும், நாம நம்ம ஹீரோஸ் பற்றி பார்க்கலாம். மகேன் கலகலப்பானவன் தான். ஆனால் தன் கல்லூரியில் நடந்த ஒரு நிகழ்வினால் அமைதியானவன் தான். அதிலிருந்து அவனுடைய கலகலப்பு குறைந்து விட்டது. மிகவும் பொறுமையானவன். எதையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்ய மாட்டான். தன் குடும்பத்தின் மேல் அதீத அன்பு கொண்டவன். இவன் கலகலப்பை மீட்டெடுக்க வரும் அந்த காரிகை யாரோ? வீர் யாருக்கும் அடங்காத அரட்டை. அவன் இருக்கும் இடம் சிரிப்பினால் நிறைந்திருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நகைச்சுவையானவனோ அந்த அளவுக்கு கோபமும் பொத்து கொண்டு வரும். மூக்கு நுனியில் கோபம் நர்த்தனமாடும். மகேன் அமைதியாயிருந்து காரியம் சாதிப்பவன் என்றால் வீர் எதிலும் எங்கும் அதிரடிதான். அவன் சிங்கம் என்றால் இவன் வேங்கை. இங்கு இருவரும் அருவிக்கு வந்தவர்கள் உச்சியிலிருந்து பால் என கொட்டும் அருவியில் நனைந்து சிறுவர்களாக ஆர்ப்பரித்தவர்கள் தங்கள் வீடு நோக்கி பயணித்தனர். அங்கு வீட்டிலோ தன் மகன்களை கண்ணால் காணும் வரை தனக்கு நிம்மதியே இல்லை என்று பெற்ற மனம் தன் புதல்வர்களை எண்ணி தவித்துக் கொண்டிருந்தது. மழை பொழியும். மழை இரண்டு. பால் என கொட்டும் நீரில் நின்ற இருவரும் சற்று நேரத்திற்கு சிறுவர்கள் என ஆர்ப்பரித்து தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலிருந்து வேகமாக கொட்டும் நீரின் அடியில் நின்றதும் அதன் குளுமை தேகத்தை சிலிர்க்க வைக்க, முதலில் உச்சந்தலையில் வேகமாய் கொட்டிய நீரில் சற்றே தடுமாறியவர்கள் பின் அதற்கேற்றாற்போல் நின்று அந்த சுகத்தை ஆழ்ந்து அனுபவித்தனர். அருவியில் குளித்துவிட்டு சிறிதும் சோர்வுறாமல் புத்துணர்ச்சியுடன் மலையிறங்க தொடங்கினர். தங்களின் உடைகளை அணிந்து கொண்டு உடைமைகளை எடுத்துக்கொண்டு பெரிய பெரிய ராட்சத அளவில் இருந்த பாறைகளை தாவி குதித்து கடந்து தங்களின் வாகனம் தரித்திருக்கும் இடத்திற்கு வந்தனர். அப்பொழுது இருவரின் மொபைலும் ஒலிக்கவே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே எடுத்து காதில் வைத்தனர். மகேன் தன் கைபேசியில் மா என்கவும் அந்த பக்கம் என்ன சொல்லப்பட்டதோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுல இருப்போமா என்றான் மிருதுவான குரலில். ம் சரிம்மா, பொறுமையாவே வரோம்மா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா என்றவாறு தன் கைபேசியை அணைத்துவிட்டு அங்கு தன் கைபேசியில் பம்மிக் கொண்டிருந்த தம்பியிடம் சென்றவன் அவன் அடக்கி வாசிப்பதை பார்த்து நமட்டு சிரிப்பு சிரித்தான். அவன் சிரிப்பதை கண்ட வீர் நாக்கை மடக்கி பற்களால் கடித்தவாறு ஒற்றை விரல் நீட்டி தன் தமையனிடம் எச்சரித்தவன் தன் தந்தை கேட்பதற்கு பதில் கோரிக்கொண்டிருந்தான். எத்தனை முறை சொல்றது, சொல்லாம கொல்லாம எங்கும் போகாதீங்கன்னு. நீங்க இன்னும் சின்ன பிள்ளைங்க இல்ல வீர், நமக்கு இருக்கிற பிரச்சனையில இதெல்லாம் தேவையா என்று கேட்க, தேவைதான் என்று நாவு வரைக்கும் வந்த வார்த்தைகளை மென்று முழுங்கியவன் தன் தமையனை பாவமாக பார்த்தான். சரிப்பா, இனி எங்கேயும் போக மாட்டோம்பா என்று கூறினான். சரிப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுல இருப்போம். ம் பொறுமையாகவே வரோம் என்று அந்த பொறுமையில் அத்தனை அழுத்தம் கொடுத்து தன் கைபேசியை அணைத்துவிட்டு பெருமூச்சு விட்டான். இதுக்கே இப்படி நாக்கு தள்ளுதா என்றவாறு தன் வண்டி அருகே சென்றான் மகேன். மகேன் தன் பைக்கில் ஏறி அமர்ந்து வண்டியை ஸ்டார்ட் செய்தவன் ஆக்சிலேட்டரை திருகியவாறு அங்கு பார்க்கிங்கில் நின்று கொண்டிருந்த கல்லூரி பெண்களை டாவடிக்கும் தன் தம்பியை கண்டு முறைத்தான். டேய் வீரி என்று தன் தமையன் உருமுவது கேட்டதும் தன் வாலை சுருட்டியவாறு தன் பைக்கில் ஸ்டைலாக ஏறி அமர்ந்தவன் தன் வண்டியின் பின் சீட்டை கண்களால் அந்த பெண்களிடம் காட்டினான். டேய் உன்னோட முடியலடா வீரி என்று அலுத்து கொண்டவன் ஓரடி உயரத்துல இருக்கிற அந்த பேக் சீட்டில் உக்காந்தா ஒன்று ஒட்டிக்கணும், இல்லைனா விழுந்து வாரணும். உன் ஜொல்ல கொஞ்சம் நிறுத்துடா, அருவிக்கு இப்போதானே போயிட்டு வந்தோம், நீ வேற அருவியை மலையடி வாரத்துல திறந்து விடுறியா என்று அச்சாக்கி பாயை இன்சல்ட் பண்ணினான். டேய் மகேன், உன் பேக் சீட்ல உக்காந்தா விழுந்து வாரணும், என் பேக் சீட்ல உக்காந்தா ஒட்டிக்கணும்னு தெளிவா சொல்லுடா என்று கூறிக்கொண்டே சென்றவன் தன் தமையனின் முறைப்பில் கப் என்று வாயை மூடிக்கொண்டான். மகேன் முறைக்கவும், இவனும் அனுபவிக்க மாட்டான், நம்மையும் அனுபவிக்க விட மாட்டான் என்று வாய்க்குள் முனகியவாறு தன் ஹெல்மெட்டை அணிந்து கொண்டு தன் பைக்கை ஸ்டார்ட் செய்தவன் ஆக்சிலேட்டரை திருகிக் கொண்டே மறு கையால் பிரேக்கை அழுத்தி பிடிக்க பின் டயர் சுற்றி புழுதி பறக்கச் செய்தவன் தன் ஹெல்மெட்டின் கண்ணாடி திறப்பை மேலேற்றியவாறு அப்பெண்களை பார்த்து ஒற்றை கண்ணடித்து தன் கைகளால் ஸ்டைலாக பாய் சொன்னவன் தன் தமையனுடன் வீட்டை நோக்கி வண்டியில் பறந்தான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் தங்கள் வீட்டின் கரேஜில் வண்டியை நிறுத்திவிட்டு வீட்டினுள் வந்தவர்களை கண்டு, மா உன் வானர படைகள் வந்துருச்சு, போ போய் நல்லா மடியில தூக்கி வச்சு கொஞ்சு என்று இருவரையும் பார்த்து தன் அன்னையிடம் நக்கலாக கூறினாள் ஐஸ்வர்யா. ஹே உலகழகி, உனக்கென்ன இங்க வேலை, ஆபீஸ் போகலையா என்று வீர் கேட்க, அதை நான் கேட்கணும் பூரி, ஹாஸ்பிட்டல் போகாம எங்க போய் ஊர் சுத்திட்டு வரீங்க என்று இருவரும் மாற்றி மாற்றி கடித்து கொள்ள மகேனிடம் வந்த ஜெயா, ஏன்பா சொல்லிட்டு போனா என்ன, நீங்க வர வரைக்கும் என் உயிரே என் கையில் இல்லை என்று தன் மகனின் தாடியடர்ந்த கன்னத்தை வருடி கொடுத்தவாறு கண்கள் கலங்க கேட்டார். மா பயப்படாதீங்க, ஒன்னும் இல்லை, எவனோ வேண்டுமென்று நம்ம மிரட்டுவதற்காக அந்த ஃபோன் கால் வந்தது. அதையெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டா வெளியவே போக முடியாது. நம்மேல் உள்ள பொறாமையில் நம்மை முடக்க இப்படி யாராவது பண்ணுவாங்க தான். நாம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்காக வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா என்று தன் அன்னையின் கண்ணீரனை தன் பெருவிரல் கொண்டு துடைத்து விட்டவன் தன்னோடு ஆறுதலாக அணைத்து கொண்டான். இவர்கள் இருவரும் அணைத்து கொண்டிருப்பதை கண்ட வீர் தன் தங்கையுடன் அவர்கள் அருகே வந்து தானும் அவர்களை அணைத்து கொண்டு, பெத்து எடுத்தவ தான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா என்று சோகமாக பாட்டு பாட, அதை கேட்டு ஜெயா அவன் முதுகில் பட்டென்று ஒன்று வைத்து, அராத்து அம்மா கிட்ட இனி சொல்லாம போவியா வெளியே என்று அவன் காதை திருகியவாறு கேட்க, தன் ஆறடி உயரத்தை தன் அன்னைக்காக அவர் முன் குனிந்து தன் காதை காட்டிக் கொண்டிருந்தவன் வலிப்பது போலவே முகத்தை சுருக்கி, ஆமா இனி உன்னை விட்டு போக மாட்டேமா என்று வாக்கு கொடுத்தவனுக்கு தெரியவில்லை அதை தான் காப்பாற்ற போவதில்லை என்று. ரொம்ப குனியாதடா தடியா, இடுப்பு சுலுக்கிக்க போகுது என்றவாறு தன் தமையனின் பிருட்டத்தில் ஓரடி வைத்தவள் ஓட்டம் பிடிக்க தன் தாயிடமிருந்து பிரிந்தவன் அவளை துரத்தினான். உனக்கு ஐஷுன்னு பேர் வச்சிருக்க கூடாது, கொசுன்னு வச்சிருக்கணும். எப்பா என்ன அடி, சுல்லுன்னு வலிக்குது என்றவாறு அவள் அடித்த இடத்தை தேய்த்தவாறே அவளை துரத்தினான். கண்மண் தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்தவள் தன் பின்னால் தன்னை துரத்தி வரும் தமையனை பார்த்து நாக்கை துருத்தி காட்டி ஓடியவள் எதன் மீதோ நங்கென்று மோதி அப்படியே நின்றாள். தலையை தேய்த்து விட்டவாறு, நம்ம வீட்டுல அதுவும் நடுகால தூண் இல்லையே என்று மனதில் எண்ணியவளாக நிமிர்ந்து பார்த்தவள் அதிர்ந்தாள் இன்பமாக. தன் முன் நின்றவனை பார்த்தவள் பார்த்தபடியே நின்றிருந்தாள். தன் தங்கையை துரத்தி கொண்டு வந்த வீர் அங்கு நின்றவனை கண்டு, டேய் மச்சான் என்று அவனை அணைத்து கொள்ள அந்த புதியவனும் வீரை அணைத்து கொண்டான். இவர்களை நோக்கி வந்த மகேனும் அந்த கூட்டணியில் டேய் சானு என்று சேர்ந்து கொள்ள ஜெயாவும் விஜயனும் அவர்களை நோக்கி வந்த, என்னப்பா இது போலீஸ் ட்ரெஸ்ஸு என்று கேட்கவே, என்னம்மா இது, இது தெரியாதா உனக்கு? இவர்தான் புதுசா பதவி ஏற்றிருக்கும் நம்ம ஏரியா ஏசிபி சாணக்கியன் ஐபிஎஸ் என்று கூறவும் ஆமென தலையாட்டிய சாணக்கியன் தன் அத்தை மாமா காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினான். மனம் நிறைய வாழ்த்தியவர்கள், எப்போ சானு சென்னை வந்த, சொல்லவே இல்ல, அம்மா தங்கச்சி எல்லாம் எப்படி இருக்காங்க என்று விசாரித்தார். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் அத்தை வந்தேன், வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க என்று கூறினான். இது என்ன காக்கி சட்டையோட வந்திருக்க என்று வீர் கேட்கவும், டியூட்டில இருந்த மச்சான், அதான் அப்படியே நேரா வந்துட்டேன், அப்படியே அத்தை கையால சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு என்றவன் தன்னை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்த ஐஸ்வர்யாவை பார்த்து கொண்டே, அதுவும் இல்லாம ஒரு திருடி இந்த வீட்ல இருக்கிறதா தகவல் கிடைச்சது, அதான் அப்படியே அரெஸ்ட் பண்ணலாம் என்று வந்தேன் என்று கூறினான். திருடியா என்று யோசித்த வீர் அவன் பார்வை ஐஷுவை நோக்கி இருக்க, மச்சி உனக்கு அரெஸ்ட் பண்ண எப்போவோ பெர்மிஷன் கொடுத்தாங்க, நீ தான் இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டும் என்று சொன்ன என்று அழுத்து கொண்டான். எல்லாம் காரணமா தான் வா மச்சி என்று தன் இரு மச்சானின் தோள்களில் கைகளை போட்டவாறு வந்தான். ஜெயா தன் பிள்ளைகளிடம் போய் குளிச்சுட்டு வாங்க என்று அனுப்பி வைத்தவர் தன் மகளை அழைத்தார். தன் பேராழி கண்ணை விரித்து அதிர்ந்து நின்றவளை, ஐஷு ஏன் அங்கேயே நிக்கிற, சானுவை அவன் ரூம்க்கு கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடு, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்று சமையற்கட்டிற்கு சென்றார். விஜயனும் தன் அறைக்கு சென்றுவிட இவனையே கீழிருந்து மேல் வரை பார்த்து கொண்டிருந்தவளை யாரும் இல்லை என உறுதிப்படுத்திக் கொண்டவன் அவள் அறைக்கு அலைக்காக தூக்கிச் சென்றான். அவன் தூக்கியதும் கத்த போனவளின் இதழை தன் இதழ் கொண்டு பூட்டி கொண்டவன் அவள் அறைக்கு வந்தும் விடவே இல்லை. அதில் ஊறும் தேனை சொட்டு விடாமல் இன்றே அனைத்தையும் உரிந்து விடுபவன் போல் அவள் பூவிதழில் மூழ்கி போனவனிடமிருந்து தன்னை வலுக்கட்டாயமாக பிரித்து கொண்டு மூச்சு வாங்கினாள். தன்னை பிரிந்து மூச்சு வாங்கியவளை பார்த்து மோகத்தி பற்ற அதனை அணைக்க அவளை தள்ளி கொண்டு சுவரோடு சுவராக சாய்த்தவன் அவள் மேல் படர்ந்து தன் தேக்கு மர தேகம் உரச நின்றவன் அவள் காதில் தன் உதடுகள் உரசியவாறு, இப்போ ஓகேவா ஐசு என தன் இதய திருடியிடம் அக்காவல் அதிகாரி சரணடைந்தான். அவன் அப்படி கேட்டதும் சோட்டு என்று அவனை கட்டிக்கொண்டு அவன் முகம் முழுதும் தன் மலரிதழால் ஒத்தடம் கொடுத்தவள் அவன் பருத்த கீழுதட்டை கவ்விக்கொண்டு தன் காதல் தலைவனை மோகச் சுழலுக்குள் இழுத்துச் சென்றாள். மழை பொழியும்.